Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட டுமாரோ எபிசோடுப்பா, அதாவது பிப்ரவரி பதினெட்டு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா, பைரவி வந்து ஒத்துக்கிட்டா கல்யாணத்துக்கு, ஆறுமுகத்துக்கு ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டா அப்படின்றக்க கல்யாணம் பண்ணிடுவாங்களா அப்படின்னா கல்யாணம் முடிஞ்சிருச்சுப்பா. அதுதான் அதுதான் கதையே. ப்ரோமோவில் இருக்கிற கண்டென்ட்டே வந்து இப்படி ஒரு சீரியல் வரப்போகுதுன்னு ப்ரோமோ கொடுத்தாங்கல்ல, அந்த கண்டென்ட்டே இன்னும் முடிக்காம வச்சிருக்கிறாங்க. ஸோ அதை முடிச்சாதான் வந்து அடுத்த கட்ட கதையே நகரும் அப்படிங்கிற மாதிரி இருக்க கல்யாணம் நடக்கதான் போகுது. ஆனால் பைரவி வந்து கோமா இருக்கார்ல, கொஞ்சம் தணிஞ்சு அவன்கிட்ட போய் பேசுகிறான். நீ இந்த கல்யாணத்தை வந்து நிறுத்திடு, என்னை பிடிக்கலன்னு சொல்லிடு, கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிடு அப்படிமா சொல்ல, சரி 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 சரின்னு தலையாட்டிட்டு போயிட்டு அவன் வந்து அவங்க அம்மா கேட்டோடனே, என்னப்பா என்ன பேசாமல் இருக்கிற, பைரவியை பிடிச்சிருக்கல கல்யாணம் பண்ணிக்கிறீல்ல அப்படிமா சொன்னோன்னே, ஆ பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டான். டேய் உன்கிட்ட என்னடா சொல்லி கூப்பிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி அவள் ஷாக் ஆகிட்டா. ஸோ தாலி கட்டிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்க. இதுக்கு அடுத்தது தான் ஒரிஜினலாக கதையே மாறப்போகுது அப்படின்றக்க ரெண்டு பேரும் எப்படி வந்து புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படிங்கிறது இந்த கதை. சரிப்பா இன்னொருத்தி வந்து காணாமே, அதான் வந்து கல்யாணம் ஆக போகுது அப்படின்னோடனே கடத்தி கொண்டு போனாங்களே, எங்கே கொண்டு போனாங்க அப்படின்னா, நான் முன்னாலேருந்தே அதான் சொல்லிட்டு இருக்கிறேன், அவளை வெளியே எங்கேயும் கூட்டிகிட்டு போகல, தூக்கிட்டு போகல, அவளை வந்து மண்டபத்திலே தான் வச்சிருக்கிறாங்க, மூட்டையில தானே கட்டினாங்க, சமையல் கட்டில் போய் பாருங்க இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவளை சமையல் கட்டில் மறைச்சி வச்சிருக்க போகிறாங்க. ஸோ அதுதான் நடக்க போகுது. கல்யாணம் முடிஞ்சோடனே வந்து அவளை ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க அப்படின்னு இருக்க. ஸோ அதுவுமே நடக்கதான் போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்தடுத்து இப்படி தான் இருக்க போகுது. நீங்கள் ஏதாவது எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்களா எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.